பிரான்சில் ஒவ்வொரு மாதமும் சுமார் 30 மில்லியன் மக்கள் தங்களது சம்பள சீட்டை பெறும் அதன் தகவல்கள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பல வரிகள் மற்றும் சிக்கலான எண்கள் நிறைந்த இந்த சீட்டில் சில நேரங்களில் கணக்கீட்டு தவறுகள் மறைந்திருக்க வாய்ப்புள்ளதால் நிகர சம்பளத்தை பார்க்கும் முன் அதில் உள்ள தகவல்கள் சரியாக உள்ளதாக சரிபார்க்குமாறு தொழில் அமைச்சு கேட்டுக்கொண்டுள்ளது. பணியாற்றிய மொத்த நேரமும் சம்பளச் சீட்டில் சரியாக குறிப்பிடப்பட்டுள்ளதா என்பதனை முதலில் பார்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கூடுதல் நேர பணி, இரவு நேர பணி, விடுமுறை நாட்களுக்கு பதில் வழங்கப்படும் ஈடு செய்யும் விடுப்பு மற்றும் எடுக்கப்பட்ட விடுமுறைகள் ஆகியவை உங்கள் சம்பளத்தை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதில் ஏற்படும் சிறு தவறும் உங்கள் வருமானத்தை குறைத்துவிடும். நிறுவனத்திற்காக செய்த செலவுகள் முறையாக திரும்ப பெறப்பட்டுள்ளதா என்பதனை உறுதிப்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக வீட்டில் இருந்து பணிபுரிபவர்கள் அலுவலக பயணத்தின் போதான செலவு மற்றும் அலுவலக பணிக்காக வாங்கிய கணினி உபகரணங்கள் போன்றவற்றுக்கான தொகையை சரிபார்க்க வேண்டியது அவசியம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட உணவு வவுச்சர்களின் எண்ணிக்கையும் சம்பள சீட்டில் அதற்காக பிடிக்கப்பட்ட தொகையும் சரியாக இருக்கிறதா என்று சோதிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது பல நிறுவனங்கள் டிஜிட்டல் அட்டைகளை வழங்கினாலும் சில நேரங்களில் எண்ணிக்கையில் குளறுபடிகள் ஏற்பட முடியும். இது ஊழியர்களுக்கு சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ அமைய வாய்ப்புகள் உள்ளன.